வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது வந்து களப்பாடி மேங்கோ. பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். இது வந்து ஒரு லைட் நீல கலரில், ஆனால் இது மேலே உள்ளது ஒரு கோட்டிங். இந்த ஒரு மாமரத்துலேயும் புழுன்னு வரவே செய்யாது. மாம்பழமும் அப்படி அந்த மாவாக ரொம்ப ருசியாக இருக்கிறது நம்ம நாட்டில் உள்ள ஒரு இது. இது வந்து கிட்டத்தட்ட ஆல் சீசன் மாதிரி இந்த மாமரம் காய்க்கும். இது நாங்கள் பாட்டில் வளர்க்குறோம். இது வந்து ஆல் சீசன் வந்து பார்த்திங்களா, காய் இருக்கும், அடுத்தால பிஞ்சு வரும், அடுத்தால இனி பூ வரும், இப்படி கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்க ஒரு ரகம் தான் அந்த களப்பாடி. அடுத்தால இது பார்த்திங்கன்னா கோட்டில் பரம்பன்னு ஒரு ரகம். இதுவும் நம்ம நாட்டு ரகம் தான். இதில் என்னென்னா கொஞ்சம் அந்த நார் இருக்கும், நார் கொஞ்சம் இருக்கும். ஆனால் கலர் வந்து இன்னும் இது இன்னும் பிஞ்சு தான் பழுக்க போகும்போது ரொம்ப ரெட்டிஷாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இது கோட்டில் பரம்பன். அடுத்தால மாடி தோட்டத்துக்கு ஏற்ற மாங்கன்னா இந்த வெள்ளரி. ஏன்னா மாடியில் நம்ம இருக்கும்போது எப்போவுமே காய்கள் இருக்கணும். இப்போ நான் சொன்ன அந்த களப்பாடி, வெள்ளரி, கோட்டில் பரம்பன் இது எல்லாமே எப்போவுமே காய் இருக்கிற மாமரங்கள். மாடியில் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது இதுதான் ப்ளூ மேங்கோ. இது ப்ளூ மேங்கோ பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. என்ன நான் டேஸ்ட் பார்த்தது இல்லை. இது வந்து ரத்னகிரி அல்போன்சா. இது எல்லாமே நான் பாட்டில் வளர்க்குறது தான் ரத்னகிரி அல்போன்சா. இது வந்து ஆப்பிரிக்கன் மேங்கோன்னுவாங்க. இதை வந்து அம்பளம்னு சொல்லுவாங்க. இது வந்து டேஸ்ட் எல்லாம் மேங்கோ மாதிரி தான் இருக்கும், காட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் சொல்கிறது அம்பளம். இது மாடிக்கு நல்லது, மாடி தோட்டத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரெட் பால்மர். இப்படி உங்களுக்கு வித்தியாசமான மாமர கன்றுகள்லாம் வேணும்னா இந்த வீடியோவில், அதாவது மாடியில் எந்தெந்த மரங்கள் வைக்கலான்னு நான் சொல்கிறேன். கட்டிமோன், கட்டிமோனும் ரெண்டு சீசன் காய்க்கிறது. அதெல்லாம் மாடியில் பாட்டில் ரொம்ப அழகாக வர்றது. இதுதான் கட்டிமோன் மேங்கோ. இது தாய்லாந்தை சேர்ந்த, இது ரெண்டு சீசன் காய்க்கும். இது எல்லாமே நம்ம பாட்டில் வச்சு வளர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி மாமர கன்றுகள், அதாவது சின்ன பிளான்ட்டு பெரிய பிளான்ட் எல்லாம் வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவில் உள்ள மூணு வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.